ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய வினோத் Editor, அதாவது என் மகாநதியோட Editor இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு அழகான பிக், அதாவது ப்ரமோ எடிட் பண்ணியிருப்பாராட்டிருக்கு. ஸோ அவரோட லேப்டாப்பில் அதனோட பிசியோட லொக்கேஷன்லேருந்து ஒரு அழகான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ்டாக இருக்க மாதிரி ஒரு கேர்ள் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. எம்என் அப்படின்னு போட்டு கண்ணம்மா அப்படின்ட்டு காலா சாங். எஸ், இந்த ப்ரமோ நம்ம எல்லோரும் கெஸ் பண்ணியிருப்போம். விஜய்க்கான ஒரு பெரிய எமோஷ்னல் ப்ரமோ. அதாவது டோட்டலாக எல்லோரும் வெக்கேட் பண்ணிவிட்டு காவேரியோட ஃபேமிலி எல்லாருமே வீட்டை விட்டு கிளம்பும்போது ஏற்படுற ஒரு பெரிய ஏமாற்றமும் ஒரு டிசப்பாயின்மெண்ட்டும் கண்டிப்பாக விஜயோட சீன் இது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். இதுதான் ப்ரமோவாக எதிர்பார்க்குறோம். அந்த இடத்துல குமரன் கூட அந்த ஃபைட் பண்ணுறாருல அகைன் போகிற மாதிரி அவங்க போகிறத தடுக்கிறது சம்திங் அந்த மாதிரியான விஷயம் இருக்கும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த வண்டி ஒன்று இருந்துச்சு இல்லையா, அது வந்து அவங்க வெக்கேட் பண்ணுற வண்டி தான் அப்படிங்கிறதையும் தெரியுது. ஸோ இதெல்லாம் கடந்து எப்படி அவங்க சேருவாங்க அப்படிங்கிறது அப்கமிங்கில் தெரிஞ்சாலும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி இப்படி ஒரு சத்திய சோதனை விக்கா ஃபேன்ஸ்க்கு இருக்கக்கூடாது தான். இருந்தாலும் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவோம். இது வந்து Editor வந்து அழகாக கண்ணம்மா அப்படின்னு அந்த காலா சாங்கோட பாடல் வரிகளை போட்டு இந்த எடிட் அப்டேட்டை கொடுத்துருக்காரு அவரோட ஸ்டோரியில். அதை உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக ரிஸ்க்கான ஒரு ப்ரமோவாக தான் இருக்கும் நம்மளுடைய கண்களுக்கு. எனிவேஸ், ஸ்டே.